Thakudu Thakudu ஏய் தகடு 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 ஏய் தகடு.
ஏய் தகப்பா, உன் மூஞ்சில முழிச்சா கடன் பிரச்சனை தீரும்ட்டு ஜோசியக்காரன் சொன்னாயா. உன் மூஞ்சில முழிச்சதுல இருந்து எனக்கு பிரச்சனை இல்லை பிரச்சனை தான்யா. ஜோசியக்காரன் சொன்ன சுத்த பொய்யா. எந்த யோகமும் வந்த மாதிரியும் தெரியல, என் கடனும் தீர்ந்த மாதிரியும் தெரியலையா.
பொழுதுக்கும் தூங்கிட்டே இருந்தா கடன்காரனா தான் ஆக முடியும். நாலு கப்பலுக்கு அதிபரம் ஆக முடியும். பைத்தியார பாரு. டேய் தண்ணி வந்தா.
இந்த வரேங்க, இந்தாங்க தண்ணி.
பொழுதுக்கும் திங்கிறதும் தூங்குறதுமா இருந்தா எப்படிடா கடன் பிரச்சனை தீரும்? காலையில எந்திரிச்சோம் ஒரு வேலைக்கு போகணும்னு இருந்தாதான்டா கடன் பிரச்சனை தீரும்.
டேய், அப்பாவே இப்பதான் வந்தாரு, நீ யாருக்கிட்டடா பேசிட்டு இருந்த?
என்னை வெறுப்பேத்துறா நினைச்சுக்கிட்டு திஷ்டி பொம்மைகிட்ட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான் பண்ணாட நாய்.
இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சி அவ்வளவுதான் தேவலாண்டா தம்பி.
என்ன இப்படி அவமானப்படுத்தி விட்டு போயிட்டா? இந்த திஷ்டி பொம்மையோடவா நம்ம மூஞ்சி கேவலமா இருக்கு.